ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 117 days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலையும் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, இவங்க நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, mirror style. கண்ணாடி முன்னாடி நீங்கள் உங்கள் ஸ்டைலை வந்து பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு க்யூரியாசிட்டி கிடைக்கும். எப்பயுமே சின்னதாக ஒரு ஸ்மைல் கண்ணாடிகிட்ட போயிட்டு பண்ணி பாருங்களா, உங்களுக்கே உங்களை பிடிக்கும். உண்மையாலுமே சொல்கிறேங்க, ஒரு பாசிட்டிவ் வைபுன்றது கிடைக்கும். சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்ன்னு சொல்கிற மாதிரி இது உண்மையாலுமே ஒரு சீக்ரெட்டான ஒரு மெசேஜ். இதை வந்து ஏற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டே பண்ணலாம். அதாவது மகிழ்வித்து மகிழ், மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்ன தெரியுங்களா? மற்றவங்கள சந்தோஷம் பண்ணி பார்க்குறது தான். ஸோ அதை வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன், திருப்திப்படுத்திருக்கேன் அப்படின்னு நான் வந்து முழுமையாக மகிழ்வித்து மகிழ்ன்ற ஒரு விஷயத்தில் ஹாப்பியாக இருக்கேன். ஸோ mirror, நாம் எப்படி இருக்கோன்றது அதை அப்படியே வந்து பிரதிபலிக்கிறது தான் mirror, கண்ணாடி. ஸோ பாட்டே இருக்குது, பெண்களை வந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க. கண்ணாடி பதுமை அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்ணொன்று புதுமை, கண்ணாடி பதுமை, கையால் தெரிந்தால் கவலை இல்லை. ஸோ பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். இந்த சைடு பேரண்ட்ஸ், இந்த சைடு வந்து ஒய்ஃப், ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும் mirror மாதிரி கண்டிப்பாங்க. ஸோ உங்களுடைய பிரதிபலிப்பு, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை அப்படியே வந்து காமிக்கும். அதுதான் கண்ணாடி. அந்த கண்ணாடியில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஸ்டைலை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். உண்மையை தான் சொல்கிறேங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும் எல்லாத்துலேயுமே. ஸோ கண்ணாடி முன்னாடி போய் பேசி பாருங்களா. ஸோ இன்னொன்று, கண்ணாடியை வந்து மறக்க முடியாதுங்க லைஃப்பில். கண்ணாடின்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கேமரா, அதாவது இந்த ஃபோட்டோ கேமரா, மொபைல் இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. நாம் எப்படி இருப்போன்றது எப்படிங்க கண்டுபிடிச்சிருப்போம் அந்த உலகத்தில்? கொஷின் மார்க்கில். மற்றவங்களாம் எப்படி இருப்பாங்க, நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? இன்றைக்கெலாம் அவங்க ஃபோட்டோலாம் ஃப்ரேம் பண்ணி நம்ம வச்சு பார்க்குறோம் இல்லையா? சின்ன வயசில் வந்து இவங்க தான் உங்கள் கிராண்ட் மதர், இவங்க தான் உங்கள் கிராண்ட் ஃபாதர் அப்படி நமக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு தருணம் இல்லையா? ஸோ mirror வந்து ஒவ்வொரு லைஃப்லேயும் பொக்கிஷமான ஒரு விஷயம். அதே மாதிரி கேமரா, video, ஃபோட்டோகிராஃபர் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான ஒரு விஷயம். ஸோ அந்த கண்ணாடி முன்னாடி போயிட்டு ஸ்டைலாக நின்று பாருங்கள், உங்களே உங்களுக்கு பிடிக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு இடம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see later guys.